ஸ்ரீ குருபியோ நமஹ. ஜனவரி 26 2018 அன்னைக்கு சென்னையில் ஒரு முகாம், ஒரு நாள் முகாம், காலையில் 8லேருந்து மாலையில் 5 வரையில் நடந்தது. சென்னை சங்கராலயத்தில், சேத்பட்டில் இருக்கு இல்லையா, அங்கே. தலைப்பு என்ன தெரியுமா? Samskruti. இதில் பங்கேற்றுன்றவங்க யாரு? கல்யாணம் ஆகாத பெண் குழந்தைகள். பெண் குழந்தைகளுக்கான ஒரு நாள் முகாம். இந்த முகாமில் நிறைய செஷன்ஸ் இருக்குது. கல்யாணம் ஆகாத பெண் குழந்தைகள்னாலே உங்களுக்கு தெரியும், ஆற்றுல வந்து அவளுடைய பிஹேவியரல் ஆஸ்பெக்ட்ஸை பற்றியும், அவள் அப்பா அம்மாட்ட எப்படி நடந்துக்கணுங்கிற விஷயத்தை பற்றியும், பள்ளிக்கூடத்துலேயோ கல்லூரியிலையோ போகும்போது நண்பர்களோட எப்படி பழகணும் அப்படிங்கிறத பற்றியும், நம்ம கலாச்சார பண்பு பதிவுகளை பற்றியும் நிறைய செஷன்ஸாக இருந்தது. நிறையா பெரியவங்களாம் வந்து வழிகாட்ட வந்திருந்தா. அதுல குறிப்பாக நண்பர்களே, லஞ்சுக்கு முன்னாடி, போஜனத்துக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பானது செய்யப்பட்டது. என்ன தெரியுமா? இப்போ ஒரு வீடியோ பாருங்களேன் அப்படின்னு சொன்னோம். ஸ்கிரீன்ல ஒரு வீடியோ கிளிப் ஒன்று காட்டப்பட்டது. அங்க இருக்கிற பெண் குழந்தைகள் நூத்துக்கணக்கில் வந்திருந்தா. அந்த வீடியோ கிளிப்ல என்னன்னா, தங்கத்துல செய்யப்பட்ட மூக்குத்திகள் நிறைய நூற்று கணக்குல காஞ்சிபுரத்துல மகாபெரிவா அதிஷ்டானத்துல வச்சு அவ்வளவு மூக்குத்தியும் பூஜை பண்ணி பிரார்த்தனை பண்ணி ஸ்ரீ ஸ்ரீ பாலபெரிவா அவர்கள்ட்ட கொண்டு போய் அவர்களுடைய அனுகிரகத்தை பெறப்பட்ட காட்சி தான் இப்ப நீங்களும் பாக்குறீங்களே, இந்த காட்சி தான் அங்கு காண்பிக்கப்பட்டது. உடனே ஒரு அறிவிப்பும் செய்யப்பட்டது. என்ன அறிவிப்பு? இங்க யாரெல்லாம் மூக்குத்தி குத்திக்கல அப்படின்னு கேட்டோம். 98% கை தூக்கித்து குழந்தை எல்லாம் நாங்க மூக்குத்தி குத்திக்கல குத்திக்கலன்னு சொல்லிட்டு. யாரெல்லாம் மூக்குத்தி குத்திக்கலையோ அவளால என்ன பண்றேன்னா, போஜன சமயத்துல அந்த குழந்தை எல்லாம் அப்பா அம்மாவோட தான் வர சொல்லிட்டு இருந்தோம். அப்பா அம்மாலாம் மாடியில அவளுக்கு வந்து ஒரு பெரிய ஸ்கிரீன் போட்டு கீழே என்னெல்லாம் நடக்குதோ அதெல்லாம் மேல பார்த்துட்டு இருந்தா. போஜனத்துல நீங்க எல்லாரும் அவங்க அப்பா அம்மாவோட நீங்க சாப்பிட போறீங்க இல்லையா, அப்போ அப்பா அம்மாவோட பர்மிஷன் கேளுங்க. உங்க அப்பா பர்மிஷன் கொடுத்தா நீங்க மேடைக்கு வந்து சாப்பாட்டுக்கு பிறகு மேடைக்கு வந்து இந்த தங்கத்தால செய்யப்பட்ட மூக்குத்தியை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொன்னோம். எப்படி எவ்வளவு நல்ல இது அறிவிப்பு இது.
இதுல ஆச்சரியம் என்னன்னா, யாரெல்லாம் கை தூக்கினாலோ அவ அத்தனை பேரும் மேடையில அவ அப்பா அம்மாவோட வந்து இந்த தங்கத்தால செய்யப்பட்ட மூக்குத்தி அன்பளிப்பா பெற்றுக்கொண்டார்கள். சில பேர் அப்பா வந்து அம்மாவும் சேர்ந்து தனியா வந்த அப்புறம் எதுக்குன்னு, மாமா அம்மா சொன்னா நானே குத்திக்கல, வயசாயிடுச்சு, எனக்கும் ஒண்ணு கொடுங்களேன் அப்படின்னா, இப்ப இல்லை அப்புறம் அப்படின்ட்டோம். சில பேர் பாட்டிகள் வந்திருந்தா எங்க பேத்தி ஊர்ல இருக்கா, பேத்திக்கா ஒண்ணு கொடுங்களேன்னா தமாஷா இருந்தது. மொத்தத்துல கண்கொள்ளா காட்சியா இருந்தது நண்பர்களே. இந்த வீடியோ பதிவை தான் உங்களோட இப்ப நான் பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன்.
அன்னைக்கு யாரெல்லாம் மூக்குத்தி குத்திக்காம வராங்களோ.
எல்லாரும் க்ஷேமமா சௌக்கியமா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த பரமேஸ்வரன் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயண.